இயற்கை கொடுத்த அந்த வரம் வைகை, அந்த வைகையை காப்பாத்த துப்பு இல்லாத ஒரு ஆட்சியா உங்களுக்கெல்லாம்? எதுக்கியா உங்களுக்கு ஆட்சி? எதுக்கியா உங்களுக்கெல்லாம் நிர்வாகம்? எதுக்கு உங்களுக்கு எல்லாம் முதலமைச்சர் பதவி? இயற்கை கொடுத்த வரம் வைகையை காப்பாத்த துப்பு இல்லாம உனக்கு ஆள தகுதி கிடையாதுயா. இந்த ஆறு நம் தாய்களுக்கு சமம். இதை பாதுகாக்க முடியல, அவ்வளோ சாக்கடை. அந்த இன்னைக்கு இந்த வைகை ஆத்துல நீ நடந்தா போதும், காலெல்லாம் கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ், திடக்கழிவு, ரசாயன கழிவு, எல்லா கழிவுகளும் அந்த ஆத்துல தான் வருது. ஏன் இது நிறுத்த முடியாதா? நிறுத்த முடியாதா? என்கிட்ட குடியா ஆட்சி, 6 மாதத்துல என்னால நிறுத்த முடியும். 6 மாதத்துல என்னால நிறுத்த முடியும். இதற்கு மனசு வேணும், தைரியம் வேணும். இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு மனசும் கிடையாது, தைரியமும் கிடையாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. படை, சிரங்கு, சொறி எல்லாம் வந்துரும். நம்ம கள்ளழகர் அதுல இறங்குறாரு, அதுல தான் இறங்குறாரு. கள்ளழகர் கூட 5 லட்சம் பேர் நீங்க இறங்குறீங்க. இந்த வைகை ஆறு இன்னைக்கு இருக்கிற ஆறு என்ன இருக்கு? வெறும் சாக்கடை, சாக்கடை. சாக்கடைன்னா என்ன சாக்கடை? நீங்க குளிக்கிற தண்ணி சாக்கடை கிடையாது, அதை விட மோசம்.